Friday cooking vlog தாங்க பார்க்க போகிறோம். இன்றைக்கி என்னென்ன சமைச்சேன்னு பார்க்கலாம் வாங்க. வணக்கம் சொந்தங்களே, welcome to Delhi Santhi Kitchen. இன்றைக்கி ஒரு சூப்பரான வீடியோ பார்க்கலாம் வாங்க. காலையில் போய் செடிங்களுக்கெல்லாம் தண்ணி ஊற்றும் போது நிறைய பொன்னாங்கண்ணி கீரை இருந்ததுங்க. நான் ஒரு தொட்டியில் இருந்த பொன்னாங்கண்ணி கீரை மட்டும் கொஞ்சமாக பறிச்சுட்டு வந்தேன். அதை கழுவி நம்ம சுத்தம் பண்ணிக்கலாம். இங்கே வந்து கொத்தவரங்காய் வாங்கிட்டு வந்தது ஒரு அரை கிலோ அப்படியே இருந்ததுங்க. சரி வத்தல் போட்டுக்கலாம், பாப்பாவுக்கு நல்லா பிடிக்கும், குழம்பு வைக்கிறதுக்கு எல்லாம் நல்லா இருக்குன்னு கொஞ்சமாக உப்பு போட்டு வேக வச்சுருக்கேங்க. அது நல்லா வெந்துருச்சு. இப்போ ஒரு பிளேட்டில் மாற்றி நல்லா வெயிலில் காய வச்சுட்டோன்னா அது வத்தலாயிரும். இங்கே அதுக்குள்ளே வந்து எல்லாமே நறுக்கி ரெடி பண்ணிட்டேன் பாருங்கள். அந்த கொத்தவரங்காய் வேகிறதுக்குள்ளே இங்கே எல்லாமே நறுக்கி கீரையெல்லாம் அங்கே நல்லா ஆஞ்சிட்டு கழுவி சுத்தம் பண்ணி வச்சுருக்கேன். பருப்பு வேக வச்சு வச்சுருக்கேன். இங்கே வந்து சாதம் வெந்துட்டுருக்குங்க. அதே பாத்திரத்தில் வந்து நல்லா கழுவிட்டு கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றி பட்டை கிராம்பு எல்லாம் போட்டுட்டு தக்காளி வெங்காயம் எல்லாம் போட்டு நல்லா வதக்கி விட்டுட்டு இப்போ இந்த கீரையும் அள்ளி போட்டுடலாங்க. நான் அந்த தாளிக்கிறதை மட்டும் காமிக்கல. இது ஏற்கனவே இது ஃபுல்லாக இதோட மசாலா கிசாலா என்ன போடுறோன்னு இது ஏற்கனவே தனி வீடியோவாக போட்டிருக்கேங்க, பொன்னாங்கண்ணி கீரை சூப்புன்னு, பொன்னாங்கண்ணி கீரை சூப்புன்னு. அதனால நான் ஃபுல்லாக மசாலாலாம் போடல. நல்லா கிண்டி விட்டுட்டு அந்த கீரை வந்து அந்த தக்காளி வெங்காயத்தோட கொஞ்சம் நேரம் வதங்கணும். இங்கே பாருங்கள், எவ்வளோ கீரை போட்டால் இவ்வளோண்டு ஆயிடுச்சு பாருங்கள். இப்போ வந்து நல்லா கீரை வதங்கிருச்சுங்க. இந்த டயத்தில் வந்து நான் அதில் வந்து கொஞ்சமாக நான் என்ன மசாலா போட்டிருக்கேன், சீரகமும் சோம்பும் அரைச்சிட்டு போட்டிருக்கேன். அரைச்ச பொடி இருந்தது அது போட்டிருக்கேன். அந்த டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். பச்சை மிளகா போட்டுருங்க காரத்துக்கு. உங்களுக்கு கம்மியாக இருக்குன்னா கொஞ்சம் மிளகாத்தூள் போட்டுக்கலாம். நல்லா கிண்டி விட்டுட்டு உப்பு காரம்லாம் இந்த டயத்தில் செட் பண்ணிவிட்டு நல்லா கொதிக்க விட்டுடலாங்க. கீரை வந்து இன்னும் கொஞ்சம் வேகணும், அதனால நல்லா கொதிக்க விட்டுடலாம். இந்த பாருங்கள், நல்லா கொதிச்சிருச்சுங்க. சூப்பு சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. அவ்வளோ மணமாக இருந்ததுங்க. இந்த பொன்னாங்கண்ணி கீரை சூப்பு வந்து அவ்வளோ நல்லது, கண்ணுக்கு, முடிக்கு எல்லாத்துக்குமே அவ்வளோ நல்லது. வாரத்துக்கு ஒரு தடவை வீட்டில் வளர்த்திங்கன்னா வாரத்துக்கு ஒரு தடவை எடுத்துக்கலாம். சூப் ரெடி ஆயிடுச்சுங்க. இப்போ சப்ஜிக்கு வந்து ஒரு கடாய் வச்சுருக்கேன். கடாயில் வந்து எண்ணெய் ஊற்றி எண்ணெய் காஞ்சோன்னு கடுகு உளுந்து போட்டிருக்கேங்க. அது நல்லா பொரிஞ்ச பின்னாடி நறுக்கி வச்சுருக்க வெங்காயம், பச்சை மிளகா, கருவேப்பிலை எல்லாம் போட்டு நல்லா வதக்கிக்கலாங்க. இப்போ அது நல்லா வதங்கிருச்சு. இப்போ நறுக்கி வச்சுருக்க தக்காளி எடுத்து போட்டுக்கலாங்க. தக்காளியும் போட்டு கொஞ்சமாக உப்பு போட்டுக்கிறேன். கொஞ்சமாக உப்பு போட்டு நம்ம தக்காளியை நல்லா வதக்கிக்கலாங்க. தக்காளி நல்லா வதங்கின பின்னாடி நம்ம வந்து மசாலாலாம் போட்டுக்கலாம். சாரி, நம்ம நறுக்கி வச்சுருக்க பீட்ரூட் எடுத்து போட்டுக்கலாங்க. பீட்ரூட் எடுத்து போட்டுட்டு நான் இந்த மாதிரி தான் நறுக்கி வச்சு, ஒருத்தவங்க வேக வச்சு பண்ணுவாங்க. நீங்கள் இப்படியே போடுங்க. வேக வச்சு பண்ணிங்கன்னா அதில் வந்து இருக்கிற சத்தெல்லாம் அப்படியே போயிருங்க. அதனால தண்ணியோடு அப்படியே சேர்த்துக்கணும். இப்போ வந்து அதை நல்லா கிண்டி விட்டுட்டு கொஞ்சமாக மஞ்சத்தூள், காரத்துக்கு வந்து தனி மிளகாத்தூள் கொஞ்சமாக போட்டுக்கிறாங்க. ஏன்னா வீட்டு குழம்பு தூள் அதுலேயும் காரம் இருக்கும், அதனால கொஞ்சமாக போட்டுக்க. ஏன்னா இது வந்து பீட்ரூட் வந்து இனிப்பாக இருக்கிறதுனால கொஞ்சம் காரமாக வச்சா தான் நல்லாயிருக்கும். ஏன்னா சூப்புங்கிறதுனால அதுலேயும் அவ்வளோவா காரம் இருக்காது. அதனால இது கொஞ்சம் காரமாகவே வச்சுக்கோங்க, அப்போ தான் டேஸ்ட் நல்லாயிருக்கும். வீட்டில் அரைச்ச குழம்பு பொடி கொஞ்சமாக போட்டுட்டு நல்லா கிண்டி விட்டுட்டு இந்த காய் வேகிறதுக்கு நம்ம பச்சையாக தான் போட்டிருக்கோம். அதனால காய் வேகிறதுக்கு ஒரு கிளாஸ் அளவுக்கு தண்ணி ஊற்றி அந்த காய் நல்லா வேகட்டுங்க. நல்லா கிண்டி விட்டுட்டு மூடி வச்சிடலாம். இந்த காய் நல்லா வெந்து இந்த தண்ணி வற்றி நல்லா அப்படியே நம்ம மசாலா மாதிரி வரும்போது இறக்கிக்கலாங்க. உப்பு செக் பண்ணிவிட்டு உப்பு கொஞ்சம் போட்டுக்கலாம்.
அவ்வளோதாங்க. இது வேகட்டும், மூடி வச்சிடலாம். பாருங்கள், சூப்பராக ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். இந்த மாதிரி இருக்கிறது தான் தொட்டுக்கிறதுக்கு நல்லா இருக்குங்க. ரொம்ப ட்ரை ஆனாலும் நல்லா இருக்காது. மேலாக கொத்தமல்லி தூவிட்டு இறக்கணும்னா அருமையான பீட்ரூட் மசாலாவும் ரெடி ஆயிடுச்சு. பாருங்கள், சூப்பராக லஞ்ச் ரெடி ஆயிடுச்சுங்க. சுட சுட சாதம், பொன்னாங்கண்ணி கீரை சூப்பு, பீட்ரூட் மசாலா, அதோட வீட்டில் போட்ட தயிர், அவ்வளோதாங்க. காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு வந்து பாப்பாவுக்கு மட்டும் தோசை ஊற்றி கொடுத்தேன். நான் காலையில் எதுவும் சாப்பிட மாட்டேன் வெள்ளிக்கிழமை. அவ்வளோதாங்க. இன்றைக்கி சூப்பராக சமைச்சு ரெடி பண்ணியாச்சு. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை மறக்காமல் தட்டி விட்ருங்க. நன்றி, வணக்கம்.